எழுத்தாளர் அமரர் சாண்டிலியன் அவர்கள் எழுதிய கடல் புறா பாகம் ஒன்று அத்தியாயம் முப்பத்தி இரண்டு முதல் பலி கிருஷ்ணபக்ஷத்து நான்காம் நாள் காலை பொழுது தனது ஆயிலில் ஐந்து நாளிகைகளை ஓட்டிக் சமயத்தில் அமீரின் இல்லத்தில் மூன்றாம் கட்டின் அந்த ரங்க அறையில் தனது வெற்றி திட்டத்தை விவரிக்க முற்பட்ட அனபாயன் பேச்சை துவங்குவதற்கு முன்பாக எதிரே அமர்ந்திருந்தவர்களின் முகங்களை சில வினாடிகள் உற்று நோக்கினான் பொழுது விடிந்ததும் எதிரே இருந்த முகங்களில் கவலை மட்டும் விடியாதிருப்பதைக் கண்ட சோழர்குல இளவல் அவர்கள் கவலையின் வேகத்தை உணர்ந்தே இருந்தான் கடந்த மூன்று நாட்களாக பாலூரில் நடந்த நிகழ்ச்சிகளில் சம்பந்தப்பட்ட அனைவரும் அந்த அறையில் கூடியிருந்ததை கவனித்த அனபாயன் கலிங்கத்தின் எதிரிகளை ஒரே அறையில் ஒழிக்க பீமனுக்கு அதைவிட சிறந்த சந்தர்ப்பம் கிடைப்பது அரிது என்ற நினைப்பால் தன் கடை இதழில் சிறிது புன்முறுவலையும் தவளவிட்டான் குதிரைச்சாலை தலைவனான அரபு நாட்டான் பாதுகாப்பில் அமீரால் வைக்கப்பட்டிருந்த குணவர்மனும் அமீரின் இல்ல பாதுகாப்பில் இருந்த காஞ்சனாதேவியும் அக்கம் பக்கத்தில் அமர்ந்ததன்றி மீண்டும் மீண்டும் ஒருவரையொருவர் பிரிய இஷ்டப்படாதது போல இருவர் கைகளும் ஒன்றை ஒன்று பற்றி கிடந்ததையும் அவர்களை விட்டு சற்றே விலகி உட்கார்ந்திருந்த இளைய பல்லவன் காஞ்சனாதேவி மீது கூட கண்களை செலுத்தாமல் தன்னையே நோக்கி கொண்டிருந்ததையும் வீமனுடைய கடுமையான காவலை உடைக்கக்கூடிய என்ன விந்தை திட்டத்தை தான் சொல்லிவிட முடியும் என்ற எண்ணத்தால் சீன கொள்ளைக்காரனான அகூதா தனது முகத்தில் ஓரளவு அவநம்பிக்கையுடன் அமர்ந்திருந்ததையும் தன்னின் இடம் அளவுக்கு மீறிய நம்பிக்கை உடைய அமீர் மட்டும் முகத்தில் எந்தவித சந்தேகத்தையோ கவலையையோ காட்டாமல் உத்தரவு எந்த திக்கில் பிறப்பிக்கப்படும் என்பதை எதிர்பார்க்கும் தூதன் போல தன் வாயையே கவனித்துக் கொண்டிருந்ததையும் தனது புலிக்கண்களால் கண்களால் அளவெடுத்துக் கொண்ட அனபாயன் அவர்கள் மனங்களில் ஓடிய பலவகையான எண்ணங்களை எடை போட்டதால் திட்டத்தை மெல்ல மெல்ல விவரிக்க தொடங்கினான் திட்டத்தை திடீரென்று சொல்லாமல் அதற்கு பூர்வ பீடிகையொன்றும் போட்டுக் கொண்டு பேச ஆரம்பித்து பௌர்ணமி கழிந்த நான்காம் நாள் இது கடந்த மூன்று நாட்களில் பாலூரில் நடந்த நிகழ்ச்சிகளை நீங்கள் அறிவீர்கள் இரண்டு அரசாங்கங்களின் தற்போதைய உறவு பிற்காலத்தின் நலன் அனைத்தும் இந்த நிகழ்ச்சிகளில் சம்பந்தப்பட்டிருக்கின்றன ஏதோ அமர்ந்திருக்கும் கடாரத்தின் மன்னர் இவர் இளவரசரா மன்னரா என்று தீர்மானிக்க முடியாத நிலையில் அந்த அரசாங்கம் இருக்கிறது ஆகவே என்றே அழைக்கிறேன் இவரும் இவரது மகள் இளவரசி காஞ்சனா தேவியும் கடாரத்தின் அடிமைத்தலையை அவிழ்க்க சோழ நாட்டு உதவி நாடி வந்திருக்கிறார்கள் ஆகவே இவர்களை காப்பது சோழ நாட்டின் இளவரசன் என்ற முறையில் எனது பொறுப்பாகிறது பாலூர் பெருந்துறையில் மூன்றில் ஒரு பங்குள்ள தமிழர் பெருமக்களின் நலனை பாதுகாப்பதும் சோழ மன்னர் வீரராஜேந்திர சோழ தேவனின் பிரதிநிதி என்ற முறையில் என் கடமையாகிறது இந்த இரண்டு கடமைகளையும் நிறைவேற்ற இரண்டு வழிகள் இருக்கின்றன ஒன்று கலிங்கத்தின் படைகளிலும் மற்ற துறைகளிலுள்ள தமிழ் மக்களை திரட்டி ஆளூரை இரத்த கலரியாக்குவது இரண்டாவது எந்த இரத்த கலரியும் ஏற்படாமல் தந்திரத்தால் நாலைந்து பேரின் வீரத்தாலும் துணிவாக தப்பிச் செல்வது முதல் வழி பயங்கரமானது நாம் அப்புறம் சென்றதும் இந்த ஊரில் உள்ள தமிழ் மக்களை உரு தெரியாமல் அடிப்பது போர் வெறி பிடித்திருக்கும் பீமனுக்கும் அனந்தவர்மனுக்கும் சோழர்களுடன் போர் தொடங்க ஒரு காரணத்தை அளிப்பது இந்த முறையை சோழர் குல இளவரசனான நான் அனுமதிக்க முடியாது நாடுகளின் வேறுபாடுகளை தீர்க்க கடைசி பட்சமாகத்தான் இருக்க வேண்டும் தவிர நாம் பாலூர் விட்டு நகர்ந்ததும் பெரும் படைகளை கொண்டு தமிழர்களையும் பழிவாங்க பீமனை தூண்டும் வழி சிறந்த வழியல்ல ஓர் இளவரசன் காட்டக்கூடிய வழியும் அதுவல்ல போரை கண்டு சோழ நாடு அஞ்சவில்லை ஆனால் அனாவசியமாக போரில் நாட்டை இறக்குவதற்கும் அது இஷ்டப்படவில்லை இன்று உங்களுக்கு ஒரு ரகசியம் சொல்லுகிறேன் அதோ உட்கார்ந்திருக்கும் எங்கள் படைத்தலைவரை போலவே நானும் இங்கு சோழ நாட்டு மன்னரால் தான் அனுப்பப்பட்டேன் ஆனால் சில வாரங்கள் முன்னதாக அனுப்பப்பட்டேன் எதற்கு என்று பேசிக்கொண்டு போன அனபாயன் சற்றே பேச்சை நிறுத்தினான் அந்த அறையில் குழுமியிருந்த யாரும் பதில் சொல்லும் நிலையில் இல்லாததைக் கண்டு அனபாயன் தானே மேற்கொண்டு காரணத்தைச் சொன்னான் தென்கலிங்கத்து பீமனும் வடகலிங்கத்து அனந்தவர்மனும் பரஸ்பரம் இணைப்பு ஏற்படுத்தி கொண்டார்களா என்பதை அறிய அனுப்பினார் அது மட்டுமல்ல இந்த இணைப்பு இருந்த போதிலும் தென்கலிங்கத்து பாலூரில் வாழும் தமிழர் நிலை நல்ல முறையில் இருக்கிறதா சோழ நாட்டிடம் தீரா விரோதமுள்ள அனந்தவர்மனின் போதனையால் பீமன் தமிழர்களின் விரோதியாகிவிட்டானா என்பதை உணரவும் அனுப்பினார் அத்துடன் கடாரத்து மன்னர் சோழ நாடு வருவதாகவும் செய்தி வந்தது அப்படி வந்தால் அவரை பாலூரில் வரவேற்று பத்திரமாக சோழ நாடு அழைத்து வரும்படி சோழ மன்னர் பணித்தார் இத்தனை அலுவல்களையும் ஏற்று வந்தேன் வந்தபின் இங்கு நிலைமை கடுமையாயிற்று சோழ நாட்டிற்கு இங்குள்ள நிலை பற்றி செய்தி கூட என்னால் அனுப்ப முடியவில்லை ஆகவே இளைய பல்லவரையும் சமாதான ஓலையுடன் அனுப்பியிருக்கிறார் நாங்கள் இருவரும் வந்த பணியில் ஒன்று பலனற்று விட்டது நிரந்தர சமாதானம் சாத்தியமில்லை தமிழர் நிலை கேவலமாக இருக்கிறது இந்த சமயத்தில் இங்கு போரை புகுத்துவதால் ஆரம்பத்தில் தமிழர் சேதம் பெருவாரியாக இருக்கும் இங்குள்ள தமிழர் சமூகம் பெரும் படைகளால் அழிக்கப்பட்டாலும் படலாம் ஆகையால் அதை தவிர்க்க இஷ்டப்படுகிறேன் அதற்கு ஒரே வழிதான் நமது தலைகளை பணயம் வைத்து தப்புவதை தவிர வேறு வழியில்லை அத்தகைய ஆபத்தான மார்க்கத்தை தான் நாம் கடைபிடிக்க வேண்டியிருக்கிறது நமது சிக்கலில் சம்பந்தப்படாதவர்களும் சிலர் இருக்கிறார்கள் ஆனால் நமக்கு உதவ முன்வந்திருக்கிறார்கள் அவர்கள் இப்பொழுது கூட இந்த ஆபத்தை ஏற்க இஷ்டப்படாவிட்டால் விலகலாம் அவர்களை நமக்காகவோ சோழ நாட்டிற்காகவோ தியாகம் செய்ய சொல்ல நமக்கு உரிமை இல்லை என்ற அனபாயன் அகூதா அவன் அடிமை அமீர் இவர்களை ஒருமுறை கூர்ந்து நோக்கினான் இதைக் கேட்ட அமீரின் முகத்தில் சங்கடம் தெரிந்தது அகூதாவின் அடிமை முகம் கல்லாக இருந்தது அகூதாவின் விழிகள் ஆச்சரியத்துடன் அந்த வீர புருஷனின் கண்களோடு கலந்தன நாங்கள் பின்வாங்கினால் தங்கள் விடுதலை திட்டம் நிறைவேறுவது சாத்தியமா என்று மெல்ல சொற்களை உதித்தான் அகூதா நீங்கள் பின்வாங்கினால் நான் இன்றிரவு கடைபிடிக்க இருக்கும் திட்டம் நிறைவேறாது வேறு திட்டத்தை தான் யோசிக்க வேண்டும் ஆனால் உங்களை பேராபத்தில் சிக்க வைக்க எனக்கு என்ன உரிமை இருக்கிறது என்று கேட்டான் அனபாயன் நாங்கள் மரக்கலங்களில் இருக்கப் போகிறோம் நீங்கள் வந்ததும் பாய் விரித்து ஓடப்போகிறோம் இதில் என்ன ஆபத்து இருக்கிறது என்று வினவினான் அகூதா நீங்கள் மரக்கலங்களில் இருக்கலாம் ஆனால் உங்கள் படகுகளில் இரண்டு கரையருகே இருக்க வேண்டும் கரையில் காவல் இருப்பதாக நீங்கள் சொல்லுவதால் உங்கள் படகுகளில் இருக்கும் மாலுமிகள் எந்த நேரத்திலும் சிறை செய்யப்படலாம் அல்லது எங்களால் கடற்கரையில் கலவரம் ஏற்பட்டால் வெட்டப்பட்டாலும் படலாம் அப்படி வெட்டப்பட்டு ரகளை நிகழ்ந்தால் உடனே பாலூர் அரசாங்க ஆயுத படகுகள் உங்கள் மரக்கலங்களை வளைத்துக் கொள்ளும் தீப்பந்தங்களை எரிந்து உங்கள் மரக்கலப்பாய்களை கொளுத்த அவற்றுக்கு எத்தனை நேரம் பிடிக்கும் என்று கேட்டான் அனபாயன் இதை கேட்ட அந்த சீன கடலோடி அநாயசமாக சிரித்தான் அனபாயரே நீங்கள் சொல்லும் அபாயத்தை முன்பே நான் யோசித்தேன் நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்களா என்பதற்காகத்தான் கேட்டேன் அபாயமில்லாத வாழ்க்கையில் ருசி எங்கே இருக்கிறது உங்களைப் போன்ற ஒரு வீர புருஷனுக்கு உதவ என் இரண்டு மரக்கலங்கள் அல்ல உயிரையே கொடுக்க தயாராக இருக்கிறேன் ஆனால் உன் உயிரை கொடுக்க வேண்டிய அவசியமில்லை கொடுப்பது சாத்தியமும் இல்லை இதைவிட பெருத்த அபாயங்களே என்னை அளிக்க முடியவில்லை என்று சொற்களை உதித்தான் அகூதா அந்த பெரும் சிரிப்புக்கிடையே எதற்கும் அஞ்சாத அகூதாவின் துணிவை கண்டு அனபாயனே ஆச்சரியப்பட்டான் அத்துடன் நன்றியும் துணிக்கும் குரலில் சொன்னான் சீனக்கடல் வீரரே உங்கள் உதவியை தமிழகம் என்றும் மறக்காது என்று இத்துடன் அகூதாவுடன் உரையாடலை முடித்துக் அனபா என் அமீரை நோக்கிவிட்டு மற்றவர்களையும் நோக்கிச் சொன்னான் முடிந்தால் அமீரை இந்த அபாயத்திலிருந்து விளக்கலாம் ஆனால் என் மனோபாவத்தை முன்கூட்டி அறிந்த அமீர் அதற்கு வழியில்லாமற் செய்துவிட்டான் நமக்காக அரண்மனைக்கு பின்புறத்தில் உள்ள குதிரைச்சாலை விடுதியில் அதன் தலைவன் பராமரிப்பிலேயே குணவர்மரையும் பணிப்பெண்களையும் அவர் பணியாட்களையும் தங்க வைத்து காப்பாற்றியிருக்கிறான் இங்கு நாம் தங்கியிருப்பது பீமனுக்கு தெரிந்தாலும் அமீரின் தலை அவன் தோள்களில் பத்திரமாக உட்கார்ந்திருக்க முடியாது அமீர் இல்லாமல் நாம் தப்பவும் முடியாது நான் வகுத்திருக்கும் திட்டத்திற்கு அமீரும் அகூதாவும் இரு சக்கரங்கள் அச்சு சோழ நாட்டின் படைத்தலைவன் இவற்றில் ஏதாவதொன்று கலன்றாலும் முறிந்தாலும் ஆபத்துதான் இப்படி சொல்லிவிட்டு காஞ்சனா தேவியின் கருவெளிகளை சந்தித்த அனபாயன் தேவி உங்களை விட்டுவிட்டதாக நினைக்க வேண்டாம் உங்கள் வீரக்கலங்களுக்கு முக்கிய பணி இருக்கிறது என்று சொல்லி இதோ கவனியுங்கள் என்று கூறிவிட்டு மற்றவர்கள் மீது ஒருமுறை தன் ஈட்டு விழிகளை உலாவவிட்டு எதிரே இருந்த வண்ணச் சுவரில் கையிலிருந்த சுண்ணாம்பு கட்டியால் கூடுகள் சிலவற்றை இழுக்கவும் சில குறிகளை போடவும் முற்பட்டான் அடிக்கடி நின்று நின்று முடிக்கப்பட்ட அந்த சித்திரத்தை சில வினாடிகள் உற்று நோக்கிவிட்டு சற்று எட்ட உட்கார்ந்திருந்த இளைய பல்லவனை உற்று நோக்கினான் அனபாயன் அதுவரை கவலை மூடி கிடந்த இளைய பல்லவன் வதனம் பனித்திரை கிழிந்த வானம் போல திடீரென ஒளி கண்களில் சரேலென பளிச்சிட்ட பழிச்சிட்ட வீராவேசம் முகத்திலும் கனவேகத்தில் பரவியது துவண்ட உடலில் சுரனை பலமாக ஓடியதற்கான அறிகுறிகளும் தென்பட்டன நல்லது நல்லது என்று அவன் நாவும் உற்சாகத்துடன் சொற்களைக் கூட்டின அனபாயன் வரைந்த கோடுகளிலிருந்து அவன் என்ன புரிந்து கொண்டான் என்பது காஞ்சனாதேவிக்கு புரியாததால் அவள் சற்று கோபத்துடன் அனபாயனை பார்த்து இளைய பல்லவருக்கும் தங்களுக்கும் உயிர் நினைப்பு இரண்டும் ஒன்றாக இருப்பதால் அவர் புரிந்து கொண்டார் திட்டத்தை ஆனால் எங்களுக்கு புரியவில்லை என்றாள் அந்த பெண்ணின் ஆத்திரத்திற்கு காரணம் அனபாயனுக்கு தெல்லென விளங்கியது தாங்கள் காதல் கொள்பவனுடைய எண்ணம் உணர்ச்சி எல்லாம் தங்களுடன் ஒன்றே இருக்க வேண்டுமே ஒழிய வேறொருவனிடம் ஒன்றுவதை விரும்பாத பெண் மனப்பான்மையே அவள் சீற்றத்திற்கு காரணம் என்பதால் குறுநகை கொண்ட அந்த பிற்காலத்து குலோத்துங்கன் கோபம் வேண்டாம் எங்கள் நீண்ட நாள் பழக்கத்தால் கருணாகரன் என் யோசனையை புரிந்து கொண்டான் இன்னும் சில காலம் உங்களுடன் பழகினால் அவன் என்னை புரிந்து கொள்ள இஷ்டமும் படமாட்டான் என்று பேசிவிட்டு கவனியுங்கள் காஞ்சனாதேவி அமீர் இதுவரை கொண்டு வந்துள்ள செய்திகளும் சரி இன்று அகூதா கொண்டு வந்திருக்கும் செய்தியும் சரி ஒரு விஷயத்தை ஊர்ஜிதப்படுத்துகின்றன பீமன் கடல் வழியையும் தடை செய்து விட்டான் என்பதுதான் அது கடலை நாம் அடையக்கூடிய வழிகள் இரண்டு ஒன்று கோதாவரி மார்க்கம் இரண்டாவது கிழக்கு கோட்டை வாசலில் நிலவழி பாலூரின் தோப்பில் உள்ள அமீரின் குடிசைக்கு அப்பால் உள்ள கோதாவரி துறையில் படகுகளை நிறுத்தி அவற்றில் ஏறி சங்கமத்தை தாண்டி மரக்கலங்களை அடைந்து விடலாம் என முதலில் யோசித்தேன் அது இப்பொழுது சாத்தியமல்ல முதல் காரணம் இது சித்திரை மாதம் பௌர்ணமி போய் இன்று நான்காவது நாள் இந்த மாதத்திற்கு கோதாவரியுடன் கடலின் பேரலைகள் பனைமர உயரத்திற்கு மோதுகின்றன அந்த இடத்தை அணுக வேண்டாம் என அரசாங்க படகுகளுக்கே உத்தரவு உண்டு அப்படியே அந்த அபாயத்தை எதிர்த்து வெண்மதி கிளம்பும் முன் மரக்கலங்களை அடையலாம் என்றால் இடையே சுங்கச்சாவடி இருக்கிறது சுங்கச்சாவடியில் நமது படகுகள் தேக்கப்பட்டு வெண்மதி கிளம்பிவிட்டால் அலைகள் உக்கிரம் மிக அதிகமாகிவிடும் அப்புறம் கோதாவரி கடல் சங்கம எல்லைக்குள் போவதை விட பீமன் கையால் வெட்டுண்டு போவது மிகவும் சௌகரியமானது ஆகையால் அந்த வழி பயனில்லை பயனுள்ள ஒரே வழி கீழ்கோட்டை வாசல் ஒன்றுதான் அந்த வழியைத்தான் அமீர் குறிப்பிட்டான் அந்த வழியைத்தான் நானும் தேர்ந்தெடுக்கிறேன் அமீரின் நீர்க்குடங்கள் அவற்றுக்கு பெரிதும் உதவுகின்றன அந்த குடங்களுக்குள் நாமும் செல்ல வேண்டிய முறையை அகூதா ஏற்கனவே சுட்டிக்காட்டியிருக்கிறார் அவர் சுட்டிக்காட்டிய வீரர்கள் திட்டம்தான் சிறந்தது நீர்க்குடங்களில் ஒளிந்து தேவி அவர் பணிப்பெண்கள் இருவர் குணவர்மன் ஆகியோர் வரலாம் அமீர் வண்டி ஓட்டலாம் நானும் இளைய பல்லவனும் வண்டியின் பின்புறம் இருப்போம் இதெல்லாம் முன்னால் நாம் ஒப்புக்கொண்ட ஏற்பாடுகள் ஆனால் வண்டி கடலோரத்தை அடைவதில் சில கஷ்டங்கள் இருக்கின்றன இதோ பாருங்கள் என்று கூறிவிட்டு தன் ஆட்காட்டி விரலால் சுவரிலிருந்த ஒரு பெரும் புள்ளியை சுட்டிக்காட்டினான் அதைத் தொடர்ந்து ஏற்பட்ட உரையாடல்களில் இளைய பல்லவன் கலந்து கொள்ளவில்லை திட்டம் வெகு தெளிவாக புரிந்தது அவனுக்கு அனபாயன் அந்த புள்ளியை தொட்டு காட்டியதும் தலையை மட்டுமே அசைத்தான் சோழர் படைத் தலைவன் ஆனால் காஞ்சனா தேவி தன் அஞ்சன வலிகளை அந்த புள்ளியின் மீது நிலைக்க விட்டு அந்த இடம் நாம் இப்போதிருக்கும் அமீரின் வீடுதான் என்றாள் அமீரின் வீட்டு கொல்லைப்புறம் இது வீட்டுக்கு இதோ இரு குறிகள் போட்டிருக்கிறேன் என்று திருத்திச் சொன்ன அனபாயன் இன்றிரவு சரியாக ஐந்தாவது நாளையை துவங்கியதும் நீங்களும் உங்கள் தந்தையும் பனிப்பெண்களும் நீர்க்குடங்களில் பதுங்குவீர்கள் அமீரின் பெருவண்டி பனிரெண்டு குடங்களை ஏற்றிக்கொள்ளக்கூடியவை ஆறு குடங்களில் நீர் இருக்காது நீங்கள் இருப்பீர்கள் இன்று மாலைக்கு சற்று முன்பாகவே அகூதாவின் கப்பல்களுக்கு நீர் சேகரிக்கும் படலம் துவங்கும் இரண்டு மரக்கலங்களில் இருந்தும் அகூதாவின் மாலுமிகளும் அடிமைகளும் நீர்க்குடங்களை ஊருக்கு கொண்டு வந்து வண்டிகளில் போய் கொண்டிருப்பார்கள் என்றான் அனபாயன் மிகவும் சரி மிகவும் சரி அப்பொழுதுதான் இந்த வண்டி வரும்போது சந்தேகம் இருக்காது மற்ற வண்டிகளைப் போல இதையும் நினைப்பார்கள் என்று அகூதா இடைமறித்து கூறினான் ஆம் சீன தலைவரே அப்பொழுதுதான் சந்தேகம் ஏற்படாது நாம் கூடிய வரையில் தைரியத்துடன் இந்த வீட்டின் கொல்லப்புறத்தை விட்டு கிளம்பலாம் அமீர் வண்டி ஓட்டுவதால் யாருக்கும் சந்தேகமும் ஏற்பட காரணமில்லை அப்படி சந்தேகம் ஏற்பட்டால் மூன்று இடங்களில் ஏற்படலாம் என்ற அனபாயன் அந்த இடங்களை தன் விரலால் சுட்டிக்காட்டி முதல் இடம் கீழ்கோட்டை வாயில் இரண்டாவது இடம் அதை அடுத்து கடலலைகள் மோதும் கடற்கரைக்கு செல்லும் பாதை மூன்றாவது இடம் கடற்கரை இந்த மூன்று இடத்தில் எந்த இடத்தில் தடை நேர்ந்தாலும் ஒரு பலி நிச்சயம் என்று விளக்கினான் இதைக் கேட்டதும் அந்த அறையில் சில வினாடிகள் நெசத்தம் சூழ்ந்தது திட்டத்தின் வெற்றிக்கு பலி வேண்டுமா பலி யாரை கொடுப்பது என்ற கேள்விகள் அங்கிருந்த முகங்களில் எழுந்து தாண்டவமாடின ஒரு முகத்தில் மட்டும் கேள்வி தாண்டவமாடவில்லை பதில் மட்டும் தாண்டவம் ஆடியது வெகு அலட்சியமாக ஆசனத்திலிருந்து எழுந்து பதிலை உதிர்த்த இளைய பல்லவன் குரல் அந்த அறையை கணீர் என்று ஊடுருவியது பலி இதோ இருக்கிறது அதுவும் முதல் பலி என்று தன் மார்பில் கையை வைத்து காட்டிய அவன் நூதலில் வீரக்களை சுடர்விட்டது இதழ்களில் வீர நகையொன்றும் தவழ்ந்தது அது மட்டுமல்ல பலி கொடுப்பதானால் கொடுக்கும் இடம் அதோ என்று தன் விரலையும் சுவரிலிருந்த கோடுகளை நோக்கி சுட்டி காட்டினான் இளைய பல்லவன் அத்துடன் அனபாயனை நோக்கி இதைவிட பெரும் பாக்கியம் எந்த வீரனுக்கும் கிடைப்பது அரிது இந்த பலியனும் பாக்கியத்தை என கழியுங்கள் இளவரசி என்று அபார துணிவும் தியாக வேட்கையும் நிரம்பிய சொற்களை உதிர்த்தான் சோழர்களின் படைத்தலைவன் அத்தியாய முப்பத்தி மூன்று கை சொன்ன கதை அமீர் வீட்டு அந்தரங்க அறையின் வண்ணச் சுவரிலே சுண்ணக்கட்டி கொண்டு கோடுகள் தீட்டப்பட்டதுமே திட்டத்தின் விவரங்களை தின்னமாக புரிந்து கொண்ட இளைய பல்லவன் கிழக்கு கோட்டை வாயிலை குறிப்பிட்டு முதல் பலியை இந்த இடத்தில் கொடுக்க வேண்டும் என்று சுட்டிக்காட்டியதன்றி தன் ஆசனத்திலிருந்து எழுந்து நின்று அந்த நரபலியாக தன்னை ஏற்க வேண்டும் என்று கேட்டதும் அந்த அறையில் பயங்கர மௌனமே ஒரு வினாடி நிலவியது அடுத்த வினாடி எழுந்த கேள்வியும் அங்கிருந்த ஆண் மக்களிடமிருந்து எழவில்லை கூடாது கூடாது யாரும் பலியாக கூடாது என்று காஞ்சனா தேவியின் கிளை குரலை அந்த அறையில் ஊடுருவி சென்றது கொடுக்க வேண்டிய இடத்தை சுவரில் விரலால் சுட்டிக்காட்டி நின்ற அனபாயன் தன் ஈட்டி விழைகளை அந்த கடாரத்து இளவரசியின் பங்கஜ முகத்தின் மீது மிகவும் பரிதாபத்துடன் திருப்பினான் அவள் நிலை மீறி உணர்ச்சி பொங்க சொற்களை வெளியிட்டதன் காரணம் அவனுக்கு நன்றாகவே புரிந்தது இங்கு கடாரத்து இளவரசி பேசவில்லை அவள் காதல் பேசுகிறது என்று தனக்குள்ளேயே சொல்லிக் கொண்ட அனபாயன் இந்த பலி கொடுத்தால் மற்றவர்கள் பிழைக்கலாம் தேவி இல்லையேல் இன்னும் ஒரே நாளில் நாம் அனைவரும் கலிங்கத்தின் வாழ்களுக்கு பலியாகி விடுவோம் என்றான் வாழ்ந்தால் கூடி வாழ்வது வீழ்ந்தால் கூடி வீழ்வது என்ற தத்துவம் உயரியதல்லவா என்று கேட்டால் தேவி பழிச்சென்று இம்முறை அனபாயனுக்கு பதில் இளைய பல்லவனே பதில் கூறினான் காஞ்சனா தேவி இருந்த பக்கம் திரும்பிக் கூட பாராமல் சுவரில் சுவரிலிருந்த கோடுகளையே கண்களால் நாட்டிக்கொண்டு தனி மனிதர்களுக்கு அந்த தத்துவம் சரி தேவி நாடுகளுக்கல்ல என்று பதில் கூறினான் இளைய பல்லவன் இங்கே பலியாகப் போவது தனிமனிதனா நாடா என்று கூறினாள் தேவி தனிமனிதர் பலியானால் நாடுகள் பலியாகாது இல்லையேல் இரண்டும் பலியாகும் என்றான் இளையப்பல்லவன் நீங்கள் சொல்வது புரியவில்லை தேவியின் குரலில் வருத்தம் துளிர்த்து நின்றது புரியச் சொல்லுகிறேன் கேளுங்கள் என்று துவக்கிய இளைய பல்லவன் மற்றவர்களுக்கு முன்னால் தனக்கும் காஞ்சனா தேவிக்கும் சென்ற இரண்டு நாட்களுக்குள் வளர்ந்து விட்ட காதலை வெளிப்படுத்த இஷ்டப்படாமல் அவளை கேளுங்கள் என்று மரியாதையாகவே அழைத்தான் மேற்கொண்டு அனபாயனின் திட்டத்தை அவன் விவரித்த போதும் அவளை சற்று மரியாதையாகவே விழித்து விஷயங்களை விளக்கலானான் தேவி இன்று இந்த அறையில் நாம் விவாதிக்கிறோம் நமது விடுதலை பற்றி ஆனால் நமது விடுதலையில் பிணைந்திருப்பது நமது உயிர்கள் மட்டுமல்ல கடாரம் சோழநாடு இவற்றின் நலன்களும் கலந்திருக்கின்றன நாம் அனைவரும் இந்த இடத்தில் பலியானால் நாடுகளின் நலன்களும் பலியாகும் உதாரணமாக உங்கள் தந்தையும் நீங்களும் பலியானால் கடாரத்தை ஜெயவர்மன் கைகளிலிருந்து மீட்பது யார் குணவர்மன் வேண்டுகோளின்றி இன்றி ஏன் வற்புறுத்தல் இன்றி சோழ கடாரத்தின் மீது மரக்கலங்களை ஏவுமா அனபாயர் பலியானால் சோழநாடு கலிங்கத்துடன் மோதாதிருக்குமா அது மோதுவது இருக்கட்டும் இங்குள்ள தமிழர் வாழாதிருப்பார்களா அடுத்த வினாடி கலரி ஏற்படும் தேவி நீங்கள் நினைப்பது போல கூடி வீழும் தத்துவம் நாம் இன்றுள்ள நிலைக்கு பயன்படாது தவிர திட்டத்தில் அனபாயர் எதிர்பார்ப்பது போல அப்படி பலி கொடுக்க வேண்டிய அவசியமும் இல்லை என்றான் இளைய பலிக்கு அவசியமில்லையா காஞ்சனாதேவியின் குரலில் சற்று நம்பிக்கை துணித்தது அவசியமில்லை ஆனால் ஏற்படாது என்று திட்டமாக சொல்ல முடியாது அதோ அந்த கோடுகளையும் புள்ளிகளையும் கவனியுங்கள் என்று திட்டத்தை விளக்க முற்பட்ட இளைய பல்லவன் மேற்கு கோடியில் இருக்கும் புள்ளிதான் இந்த வீட்டின் கொல்லைப்புறம் அதற்கு அடுத்து குறுக்கும் நெடுக்கமாக இழுக்கப்பட்டுள்ள கோடுகள் இந்த கொல்லைப்புறத்தை அடுத்த தோப்பை குறிக்கின்றன தோப்புக்கு அடுத்தபடியாக பட்டை பட்டையாக இழுக்கப்பட்டுள்ள மூன்று கோடுகளும் மூன்று பெரு வீதிகள் அந்த வீதிகளை கடக்கும் வரையில் அதிக ஆபத்தில்லை ஏனென்றால் முதல் சோதனை அந்த முப்பெரும் வீதிகளை தாண்டி கடல் முகப்பிலிருக்கும் கிழக்கு கோட்டை வாசலில் தான் நடக்கும் அங்கு நமது வண்டி மட்டும் இருந்தால் மாடுகளை வேகமாக முடுக்கி நீர்க்கரையை அடைய முயலலாம் ஆனால் வண்டிகள் பல நீர்க்கரைக்கு செல்லும் அப்படி செல்லும் வண்டிகள் ஒன்றன் பின் ஒன்றாக நிறுத்தி பரிசோதிக்கப்படும் அந்த பரிசோதனையில் நீர்க்குடங்கள் வீரர்களால் அதிகமாக தட்டி பார்க்காமல் விட்டுவிட்டால் தப்பிவிடலாம் வலிக்கு அவசியம் இருக்காது அப்படி இல்லையேல் சோதனையில் சிறிது சந்தேகம் ஏற்பட்டாலும் வண்டியின் பின்புறம் முக்காந்திருக்கும் நானோ அனபாயரோ கீழே குதித்து வீரர்களை மறித்து வண்டி வேகமாக நீர்க்கரைக்கு செல்ல அவகாசம் கொடுக்க வேண்டும் அப்படி அவகாசம் கொடுக்கும் வீரர்களை தடுத்து நிற்பவனுக்கு தப்ப அவகாசம்

இன்று இருப்பது போல் அத்தனைக்கும் காவல் எச்சரிக்கையும் இல்லை அன்று தப்புவதற்கும் அடைக்கலம் புகுவதற்கும் இடம் ஒன்று கிடைத்தது என்று அர்த்தபாவத்துடன் அந்த அஞ்சன விளையாலை பார்த்த இளைய பல்லவன் அனபாயனை நோக்கி கேட்டான் கிழக்கு கோட்டை வாசலில் வீரர்களை நான் சில நிமிடங்கள் தடுக்கலாம் அதற்குள் நீர்க்கரைக்கு வண்டி போய்விட முடியுமா நீர்க்கரைக்கும் கோட்டை வாசலுக்கும் உள்ள பாதை நீண்டதாயிற்றே என்னை வெட்டி போட்டுவிட்டு வீரர்கள் தொடர்ந்தால் என்ன செய்வீர்கள் அனபாயன் கண்கள் இளைய பல்லவன் கண்களுடன் சில வினாடிகள் கலந்தன அதையும் யோசித்தேன் கருணாகரா நம்முடைய வண்டி காளைகள் என்னதான் முடுக்கப்பட்டாலும் கோட்டை வாசலிலிருந்து நீர்க்கரையை அடைய நிமிடங்கள் பல ஆகும் உன்னை சுற்றி கொண்டே கலிங்கத்து வீரர்கள் வண்டி போகும் திசையையும் எண்ணத்தையும் புரிந்து கொண்டால் கண்டிப்பாக வண்டியை துரத்தி மடக்க பார்ப்பார்கள் ஆனால் மடக்க முடியாது என்று திட்டமாக தெரிவித்த அனபாயன் காஞ்சனாதேவியை நோக்கி தேவி இந்த இடத்தில்தான் உங்கள் சேவை தேவையிருக்கும் என்றான் என்ன சேவை அனபாயரே என்று கேட்டாள் தேவி உங்கள் நாட்டில் பெருவில் மட்டுமே உண்டு எங்கள் நாட்டில் உண்டைவில் என்ற சிறுவில் உண்டு என்றான் அனபாயன் சோழர் குல இளவல் எதற்காக இதை சொல்கிறான் என்பதை புரிந்து கொள்ளாத தேவி குழப்பத்துடன் கேட்டாள் உண்டைவில் என்று ஆம் தேவி உண்டைவில் உங்கள் பெருவில் நீர்க்குடத்தில் பிடிக்காது ஆனால் தமிழகத்தில் சிறுவர்கள் சிறு விற்களில் உருண்டைகளை வைத்து மரக்கணிகளை அடிப்பது உண்டு சாதாரண வில் போன்றதுதான் ஆனால் நான் நல்ல சருமத்தை சுருட்டி செய்யப்படுவதால் பெருவில்லின் வேகமுடையது அந்த வில் மூலமாக நன்றாக இழுத்து ஈயப்படும் அம்பு ஆகாயத்தில் நீண்ட தூரம் செல்லும் எதற்கு அது இப்பொழுது ஒருவேளை நமது வண்டி தேக்கப்பட்டு கருணாகரன் கீழே குதித்து வீரர்களை தடுத்து நின்றால் அமீர் தமது வண்டியை கடும் வேகத்தில் துரத்துவான் அந்த வண்டி அப்படி பறந்து ஐம்பது அடி தூரம் சென்றதும் நீங்கள் நீர்க்குடத்தின் மறைவிலிருந்தே உண்டைவில் மூலம் எரியம்பு ஒன்றை ஆகாயத்தில் அனுப்ப வேண்டும் அதற்கான வசதிகள் உண்டைவில் நீண்ட துணி சுற்றி எண்ணெய் தோய்ந்த அம்பு இவை உங்களுடன் நீர்க்குடத்தில் வைக்கப்படும் உங்கள் குடத்திற்கு பக்கத்தில் வண்டியில் வெளிச்சத்திற்காக தீப்பந்தம் ஒன்றும் ஏற்றப்பட்டிருக்கும் அம்பை மட்டும் வெளிநீட்டி பற்றவைத்து குடத்திற்குள் கொண்டு போய் உண்டைவில் நானிலத்து ஆகாயத்தில் பறக்க விடுங்கள் இதை எதற்காக சொல்லுகிறான் அனபாயன் என்று மற்றவர்களுக்கு புரியாவிட்டாலும் அமீருக்கு மட்டும் மிகத் தெளிவாக புரிந்தது ஆகாயத்தை பார்த்திருங்கள் அடையாளத்திற்கு என்று அனபாயன் குதிரைச்சாலை தலைவனுக்கு கூறியதன் நோக்கம் அப்பொழுதுதான் புரியவே அமீர் பயமும் பக்தியும் ஆச்சரியமும் கலந்த பார்வையொன்றை அனபாயன் மீது செலுத்தினான் ஆகாயத்தில் எரியம்பு போனதும் அரபு நாட்டான் முரட்ட புறவைகள் இருபதையும் அவிழ்த்து குறுக்கே விரட்டி விடுவான் தாறுமாறாக பாய்ந்து செல்லும் அந்த புறவைகளை தாண்டி வண்டியை மடக்க ஆயிரம் கலிங்கத்து வீரர்களாலும் முடியாது ஆகாஹா இப்பேற்பட்ட திட்டம் எத்தனை கூறிய அறிவு இவருக்கு படிப்படியாக ஒவ்வொரு தடையையும் சமாளிக்க ஏற்பாடு செய்திருக்கிறாரே என்று நினைத்து நினைத்து வியப்பில் ஆழ்ந்த அமீரின் உள்ளத்தில் கவலையும் புகுந்து கொண்டது அரபு புரவிகளின் வேகம் தாறுமாறான பாய்ச்சல் பழக்கப்படாததால் கடிக்கும் சுபாவம் னையும் மீறி கலிங்க வீரர்கள் வர முடியாது ஆனால் அதேபோல் அந்த குதிரைகள் நம் வண்டி மீது பாய்ந்தால் என்று எண்ணினான் அடுத்த வினாடி விளைவை பற்றி என்னவும் பயந்தான் விளைவு விபரீதமாகும் நீர்க்குடங்கள் உடையும் மாடுகள் மிரளும் வண்டியை குதிரைகளால் கவிழ்க்கப்பட்டாலும் படலாம் அப்படி கவிழ்க்கப்பட்டால் யார் வண்டி சக்கரத்தில் அகப்படுவார்கள் யார் குதிரைகளின் கால்களில் சிக்குவார்கள் சொல்ல முடியாத பயங்கரம் என்று நினைத்த அமீர் திகலின் சுரூபமாக விளங்கினான் அவன் திகிலின் காரணத்தை புரிந்து கொண்ட அனபாயன் நீ நினைக்கும் கஷ்டமும் இருக்கிறது அமீர் ஆனால் வண்டியை வேகமாக செலுத்த உனக்கிருக்கும் சாமர்த்தியத்தால் தான் நான் அந்த அபாயத்திலிருந்து மேல நம்பிக்கை வைத்திருக்கிறேன் என்றான் அமீரும் அனபாயனும் பரிமாறிக்கொண்ட சொற்களையும் எண்ணங்களையும் புரிந்து கொள்ள முடியாததால் அந்த திட்டத்தை பற்றிய விவரங்களை மற்றவர்களுக்கு தெரிவித்தான் அனபாயன் ஆகாயத்தில் எரியம்பு பறந்ததும் பறந்ததும் மூர்க்கத்தனமுள்ள இருபது அரபு குதிரைகள் தாறுமாறாக ஓடி கிழக்கு வாசல் வீரர்களை தேக்கும் அவற்றை தாண்டுவது பெரும் படைக்கும் சுலபத்தில் முடியாது அந்த குழப்பத்தில் கிடைக்கும் இடைக்காலத்தை நாம் நீர்க்கரையை அடைய பயன்படுத்தி கொள்வோம் நீர்க்கரையில் சீன தலைவரின் படகுகள் தயாராக இருக்கும் வண்டி நின்றதும் குடங்களில் உள்ளவர்கள் தரையில் படகுகளுக்கு ஓட வேண்டும் தொடரும் வீரர்களை நானும் அமீரும் தடுத்து நிற்போம் தேவியும் குணவர்மரும் மற்றோர் படகுகளில் ஏறியதும் நாங்களும் ஓடி ஏறிக்கொள்வோம் பிறகு படகுகள் புகார் செல்லும் மரக்கலத்தை நோக்கி விரையும் படகு அணுகியதும் அந்த மரக்கலம் பாய் விரித்தோட தயாராக இருக்கும் இதுதான் திட்டம் இடையே பல இடுக்கண்கள் நேரலாம் அவ்வப்பொழுது அவற்றை நமது யுக்தி கொண்டு முடிந்தவரை சமாளிக்க வேண்டும் மனித யுக்தி இவ்வளவுதான் மற்றபடி நாம் தப்புவதும் தப்பாததும் ஆண்டவனின் கரங்களில் இருக்கின்றன என்று சொல்லி தலையை குனிந்து கொண்ட அனபாயன் சில வினாடிகள் ஆண்டவனை நினைத்தான் அறையிலே மௌனம் நிரம்பி நின்றது இனி நாம் கலையலாம் இன்றிரவு ஐந்தாவது நாளையை புறப்பட சித்தமாக இருங்கள் என்று உத்தரவிட்ட அனபாயன் அனைவருக்கும் சிரம் தாழ்த்தினான் அன்று முழுவதும் குணவர்மன் ஒரு நிலையில் இல்லை எதற்காக சோழ வந்தோம் சாவதாக இருந்தால் கடாரத்திலேயே சித்திருக்கலாமே என்று அடிக்கடி சொல்லிக் கொண்டிருந்தார் காஞ்சனா தேவி துக்கத்தின் சிகரமாக விளங்கினாள் அன்று பகல் உணவுகூட அருந்த மறுத்தாள் பணிப்பெண்களை வெறுத்தாள் அறைக்கு வெளியே இருக்க கட்டளையிட்டாள் பஞ்சனையில் படுத்து புரண்டு கொண்டிருந்தாள் இளைய பல்லவனுக்கு நேர இருந்த கதி அவளை ஓர் உழுக்கு உழுக்கி இருந்தது அவள் வேதனையை சகிக்க இஷ்டப்படாதது போல பொழுது வேகமாக ஓடி விளக்கு வைக்கும் நேரமும் வந்தது காஞ்சனா தேவியின் அறையிலும் ஒரு விளக்கு எரியத்தான் செய்தது அந்த சுடர் போல தன் வாழ்க்கை விளக்கு எரியுமா அணையுமா என்பதை நினைத்து அவள் விளக்கின் சுடரை நோக்கி கொண்டிருந்த சமயத்தில்தான் இளைய பல்லவன் அவள் அறைக்குள் நுழைந்தான் அவன் தனியாக நுழையவில்லை கையிலே ஒன்றும் தவழ்ந்து நின்றது அதை கண்டதும் பலபலவன கண்ணீரை உகுத்தாள் அவள் அது ஆனந்த கண்ணீரா கண்ணீரா பெரும் விந்தையை கண்டதால் ஏற்பட்ட கண்ணீரா இதயத்தில் வேதனை விளைந்ததால் ஏற்பட்ட கண்ணீரா அவளுக்கே புலப்படவில்லை அவன் கையையே வெறித்து நோக்கினாள் அவள் அவன் கை சொன்ன கதைதான் என்ன